ஆண்டவரே, உம்மை புகழ்வேன்; ஏனெனில் என்னை கைதூக்கிவிட்டீர். ஆண்டவரே, உம்மை புகழ்வேன்; ஏனெனில் என்னை கைதூக்கிவிட்டீர். ஆண்டவரே, உம்மை ஏத்திப் புகழ்வேன்; ஏனெனில் நீர் என்னை கைதூக்கிவிட்டீர். என்னைக் கண்டு என் பகைவர் மகிழ நீர் விடவில்லை. ஆண்டவரே, நீர் என்னை பாதாளத்திலிருந்து ஏறி வரச் செய்தீர். சாவுக்குழியில் இறங்கிய எனது உயிரை காத்தீர், எனது உயிரை காத்தீர். ஆண்டவரே, உம்மை புகழ்வேன்; ஏனெனில் என்னை கைதூக்கிவிட்டீர். ஆண்டவரே, உம்மை புகழ்வேன்; ஏனெனில் என்னை கைதூக்கிவிட்டீர். இறையன்பரே, ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள்; தூயவராம் அவரை நினைந்து நன்றி கூறுங்கள். அவரது சினம் ஒரு நொடி பொழுதுதான் இருக்கும்; அவரது கருணையோ வாழ்நாள் முழுதும் நீடிக்கும். மாலையில் அழுகை, காலையிலோ ஆர்ப்பரிப்பு. ஆண்டவரே, எனக்கு செவிசாயும், என் மீது இரங்கும். ஆண்டவரே, எனக்கு துணையாயிரும். ஆண்டவரே, உம்மை புகழ்வேன்; ஏனெனில் என்னை கைதூக்கிவிட்டீர். ஆண்டவரே, உம்மை புகழ்வேன்; ஏனெனில் என்னை கைதூக்கிவிட்டீர்.
இறை இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இறை ஆசீரும் ஜெபங்களும் வாழ்த்துக்களும். இன்றைய நாளிலே நாம் திருப்பாடல் 30 பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். இந்த திருப்பாடல் 30ஆனது தாவீது அரசர் கோவிலிலே ஆண்டவருக்கென்று கோவிலை அர்ப்பணம் செய்கின்ற வேளையிலே இந்த திருப்பாடலை வாசிப்பதாக நமக்கு கூறப்படுகின்றது. இந்த திருப்பாடல் மொத்தம் 12 வசனங்களை கொண்டதாக இருக்கிறது. இந்த 12 வசனங்களும் ஆண்டவருக்கு நாம் எத்தகைய நன்றி உள்ளம் கொண்டவர்களாக இருக்கிறோம் என்பதை சிந்திக்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஒருவருக்கு நாம் நன்றி சொல்லுகின்றோம் என்றால் அவர்களிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்டவற்றை நினைத்து பார்த்து தான் பிறகு அவர்களுக்கு நன்றி சொல்ல முடியும். நன்றி என்று சொல்லுகின்ற பொழுது பெற்றுக்கொண்டதை நினைத்து தான் அவர்களுக்கு கொடுக்க முடியும். அவ்வாறு ஆண்டவருக்கென்று அர்ப்பணிக்கப்பட்ட இந்த திருக்கோவிலின் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்கும் கடவுளுக்கு நன்றி உள்ளம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்வதை தான் இந்த திருப்பாடலானது நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அதாவது தாவீது அரசன் கோவிலை கட்டுவதற்கு முற்படுகிறான். ஆனால் கடவுளால் உனது கரங்கள் கரைப்பட்டிருக்கிறது, இரத்த கரையாக இருக்கிறது, ஆகவே நீ உன் கைகளின் வழியாக கோவிலை கட்ட வேண்டாம் என்று அவர் சொல்லுகின்றார். ஆகவே சாலமோன் அரசர் கோவிலை கட்டுகின்றார். ஆனால் இந்த திருப்பாடலானது அத்தகைய சாலமோனால் கட்டப்பட்ட அந்த திருக்கோவிலை பற்றி குறிப்பிடுவதல்ல. மாறாக அதன் பின்னதாக மீண்டுமாக கட்டி எழுப்பப்படுகின்ற திருக்கோவிலை பற்றி குறிப்பதும் அல்ல. மாறாக எதை பற்றி இந்த திருக்கோயில் என்று குறிப்பிடப்படுகிறது என்று சொன்னால், ஆண்டவருடைய இறை அரசுதான், ஆண்டவருடைய அந்த கிங்டம் ஆஃப் காட் என்பதுதான் இவருடைய அர்ப்பணிக்கப்பட வேண்டிய அந்த ஒரு கோவிலாக இந்த திருப்பாடல் நமக்கு வலியுறுத்துகிறது. இவற்றில் மிக தெளிவாக நாம் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு வசனங்களும் நல்ல ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு வசனங்களாக இருக்கிறது. அவற்றில் முதலிலே ஆண்டவரை உம்மை ஏத்தி போற்றுவேன், ஏனெனில் நீர் என்னை கை தூக்கி விட்டீர் என்ற ஒரு வசனம் மிக அழகாக ஆண்டவரை பற்றி சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றது. இங்கே இந்த திருப்பாடலிலே திருப்பாடல் ஆசிரியார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஒரு ஒப்புமைப்படுத்தியவராக நமக்கு குறிப்பிடுகின்றார். எவ்வாறு என்றால், கை தூக்கி விட்டீர் என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தையானது லிஃப்டிங் அப், அதாவது கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறந்த பிறகு உயிர்த்தெழுந்தார். அந்த இரக்கத்திலே அடக்கம் செய்யப்பட்ட பிறகு பாதாளங்களிலே இறங்கி மீண்டுமாக அவர் உயிர்த்தெழுந்தார் என்று அவரை தூக்கி விட்டார், கை தூக்கி விட்டார், உயர்த்துகிறார் என்ற ஒரு மனநிலையை, ஒரு சித்தாந்தத்தை, ஒரு சிந்தனையை நமக்கு கொடுப்பதாக இருக்கின்றது. அதனிலே இரண்டாவது வசனங்களிலே பார்க்கின்ற பொழுது, என் கடவுளாகிய ஆண்டவரை உம்மிடம் உதவி வேண்டினேன், உதவி வேண்டினேன் என்ற அந்த வார்த்தையானது எதை குறிப்பிடுகிறது என்றால், டிபெண்டன்ஸ் ஆன் காட், கடவுளை அன்றாடம் நாடி நிற்பது என்ற ஒரு சூழ்நிலையை குறிப்பிடுகின்றது. அதாவது முதல் வரியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ரெசுரக்ஷன், உயிர்ப்பை பற்றி குறிப்பிடுவதாகவும், இந்த இரண்டாவது வரியிலே உதவி வேண்டினேன் என்ற டிபெண்டன்ஸ் ஆன் காட் என்ற அந்த வரியிலே ரெஸ்டோரேஷன் காட், கடவுளிலே இளைப்பாறுகிறேன் என்ற வார்த்தையும் ஒப்புமைப்படுத்தி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இங்கு முன்னிலைப்படுத்துகிறது இந்த திருப்பாடல்.
அதனினும் சிறப்பாக இந்த திருப்பாடலிலே நாம் சிந்திக்க இருப்பது என்னவென்றால், இந்த உயிர்ப்பின் வழியாகவும் அவரிடையிலே நாம் இளைப்பாறுதலின் வழியாகவும் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். ஐ ஆம் வித் you என்ற அந்த வாக்குறுதியை, இறைவன் நமக்கு நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லுகின்ற அந்த வாக்குறுதியை நாம் அன்றாட நம்முடைய வாழ்க்கையிலே சிந்தித்து தியானிக்க வேண்டும் என்ற ஒரு நிலையை தான் இந்த திருப்பாடல் நமக்கு சொல்லுகிறது. அதனாக அடுத்ததாக செல்லுகின்ற பொழுது, நான் பாதாளங்களிலிருந்து ஏறி வர செய்தீர் என்று திருப்பாடலாசிரியர் மூன்றாவது வசனத்திலே மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார். ஆண்டவர் இயேசுவும் பாதாளங்களிலே இறங்கி அந்த இறந்தவர்களை மீண்டுமாக உயிர்ப்பிக்க செய்து கடவுளின் வலப்பக்கத்திலே வீற்றிருக்கிறார் என்பதையும் நாம் விசுவாச அறிக்கையிலே, விசுவாச கோட்பாடுகளிலே நாம் அறிக்கையிடுகின்றோம். இவ்வாறாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு நிலையை பற்றி இந்த திருப்பாடல் மிக தெள்ள தெளிவாக எடுத்துரைக்கிறது. நான்காவது வசனத்தில் இன்னும் அழகாக சிந்திக்கின்ற பொழுது, இறையன்பரே ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர் வாழுகின்ற தெய்வம். அவர் உயிர் வாழுகின்றார் என்றால் அவரை வணங்குகின்ற, அவரை பின்பற்றுகின்ற நாமும் உயிர் வாழ்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் இறையன்பரே வாருங்கள், ஆண்டவரை போற்றி புகழ்வோம் என்று சொல்லி நமக்கு திருப்பாடலாசிரியர் மிக அழகாக அழைப்பு விடுக்கின்றார். இறை அன்பரே என்று சொல்லுகின்ற பொழுது இதை எதை குறிப்பிடுகிறது என்றால், நாம் கடவுள் மீது அன்பு வைத்திருக்கிறோமோ இல்லையோ, ஆனால் கடவுள் நம் மீது அளவில்லாத அன்பு வைத்திருக்கிறார் என்பதை தான் இது தெளிவுபடுத்துகிறது. ஆகவே கடவுளுக்கு அன்புக்குரியவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள், கடவுள் உங்கள் மீது அளவில்லாத அன்பு வைத்திருக்கிறார். ஆகவே நீங்கள் வாருங்கள், அவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவரை புகழ்ந்து ஆராதியுங்கள் என்று சொல்லி இந்த திருப்பாடலாசிரியர் நம் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றார். அவ்வாறாக அழைக்கின்ற அவர் அவருடைய கருணையை மிகவுபடுத்தி சொல்லுகின்றார். அவருடைய சினமானது ஒரு நொடி பொழுதாக இருந்தாலும் அவருடைய கருணையானது அளப்பெரியது. அவருடைய கருணையை நினைத்து பார்த்து அவருக்கு நன்றி செலுத்துங்கள் என்று சொல்லி திருப்பாடலாசிரியர் இன்றைய நாளிலே நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். ஆகவே ஒவ்வொரு நாளும் மாலையிலே ஒரு அழுகையாக இருந்தாலும், அதனை தான் திருப்பாடலிலே அவர் சொல்லுவது, மாலையில் அழுகை காலையிலோ ஆர்ப்பரிப்பு. ஒவ்வொரு நாளும் சாயும் பொழுது, ஒவ்வொரு நாளும் உறங்கச் செல்லுகின்ற பொழுது நாம் ஆண்டவரிடத்திலே நம்முடைய ஜபங்களின் வழியாக நம்முடைய அழுகையை சமர்ப்பிக்க வேண்டும். அன்றைய நாள் முழுவதையும் இறைவனிடத்திலே சமர்ப்பிக்க வேண்டும். சமர்ப்பித்து விட்ட பொழுது அடுத்த நாள் முழுவதுமாக மீண்டுமாக எழுந்திருக்கின்ற பொழுது நாம் மகிழ்ச்சியுடன் எழுந்தரிப்போம். ஏனென்றால் கடவுள் நம்மை காத்து வந்திருக்கிறார் என்ற மேலான கிருபையிலே இறைவனுக்கு நன்றி செலுத்த அவருடைய மகிழ்ச்சியிலே நாம் கலந்திருக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை இன்று நமக்கு கொடுக்கின்றார். ஆக இறை இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடல் நமக்கு சொல்லுவது என்னவென்றால், இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். ஏனென்றால் அவர் உயிர்த்தெழுந்திருக்கிறார். அந்த உயிர்ப்பிலே நாம் பங்கு பெற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். சிறப்பாக இந்த தவக்காலத்தில் இருக்கின்ற நாம் நம்முடைய பாவக்கரைகளை எல்லாம் ஆண்டவரோடு அவரிடத்திலே அர்ப்பணித்து விட்டு அவரில் இறக்கின்ற பொழுது நாம் மீண்டுமாக அவரிலே உயிர் தழுகிறோம் என்ற மேலான ஒரு சிந்தனையை நமக்கு சொல்லுகிறது. எந்தெந்த வகைகளிலே நாம் அவரோடு இறக்க வேண்டும், இறக்கின்ற பொழுதுதான் நமக்கு உயிர்ப்பு பெறுகிறது. நாம் உயிர்ப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரிலே மரிப்போம். இந்த தவக்காலத்திலே தவ முயற்சிகளின் வழியாக ஆண்டவரிலே சங்கமிப்போம்.
ஜெபிப்போமா? அன்பு ஆண்டவரே, இது இந்த நாளை எங்களுக்கு கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த திருப்பாடல் வழியாக எங்களோடு பேசியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் வாழுகின்ற கடவுள், நீர் எங்களை அளவில்லாமல் அன்பு செய்கின்றீர். அந்த அன்பை நாங்கள் பெறுவதற்கு எங்களுக்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய தவறுகளை, பாவங்களை நாங்கள் நினைவு கூர்ந்து உம்மிலே உயிர்ப்பிக்கக்கூடிய ஆற்றலை எங்களுக்கு தந்தருளும். ஆமேன்.